அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. وعن عمرو بن شعيب رضي الله تعالى عنه قال, அம்ர் இப்னு ஷுஐப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள், அனிஷ்ராஇ வல் பைஇ ஃபில் மஸ்ஜித், அல்லாஹுவினுடைய இறை இல்லங்களில் பொருட்களை வாங்குவதையும் விற்பதையும் தடுத்தார்கள் என்பதாக அம்ர் இப்னு ஷுஐப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். பள்ளிவாசல்கள் என்பது தொழுவதற்கு, குர்ஆன் ஓதுவதற்கு, திக்ர் செய்வதற்கு, நன்மையான காரியங்களில் ஈடுபடுவதற்கு, மார்க்க பிரசங்கம் செய்வதற்கு, இது மாதிரியான காரியங்களுக்காக மட்டுமே உள்ளது. அந்த இடத்தில் இதற்கு மாற்றமான பள்ளிவாசலுக்கு தகுதி இல்லாத, அதற்கு பொருத்தம் இல்லாத எந்த காரியங்களும் இங்கு நடைபெற்றுவிடக்கூடாது என்பதை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. அந்த அடிப்படையில் இங்கு வியாபாரங்கள் என்பது பள்ளிவாசலில் வியாபாரங்களோ வியாபாரத்தினுடைய ஒப்பந்தங்களோ அது சார்ந்த பேச்சுக்களோ பள்ளிவாசலில் நடைபெறக்கூடாது. அது பள்ளியினுடைய கண்ணியமாக இருக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த அளவிற்கு அதை கண்டித்தார்கள் என்றால், இதா ராய்தும் மை யபீஉ அவ் யப்தாஉ ஃபில் மஸ்ஜித், பள்ளியில் ஒருவர் ஒரு பொருளை விற்பதை நீங்கள் பார்த்தாலோ அல்லது வாங்குவதை நீங்கள் பார்த்தாலோ, ஃபகூலு, நீங்கள் சொல்லிவிடுங்கள், லா அர்பஹல்லாஹு திஜாரத்தக், அல்லாஹ் உன்னுடைய வியாபாரத்திற்கு லாபத்தை தராமல் இருக்கட்டுமாக என்று சொல்லிவிடுங்கள் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி யாராவது ஒரு பொருளை விற்கிறாங்க அல்லது வாங்குறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்ல வேண்டாம், அல்லாஹ் உனக்கு லாபத்தை தராமல் போட்டும் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. பொதுவாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி நமக்கு தெரியும். உம்மத்தின் வளர்ச்சிக்காக அவர்கள் பாடுபட்டார்கள். உம்மத்து பரக்கத்தை பெற வேண்டும், மென்மேலும் வளர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்காக துவா செய்தார்கள், நம்மையும் துவா செய்யும்படி தூண்டினார்கள். பரக்கத்தை பெற்றுத் தருவதற்கான அம்சங்களை எல்லாம் நமக்கு சொல்லி தந்தார்கள். பரக்கத்திற்காக துவா செய்தவர்கள், துவா செய்யும்படி சொன்னவர்கள், ஆனால் இங்கே பரக்கத்து நீங்கி போகட்டும் என்று சொல்ல சொல்லும்படி சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது எந்த அளவிற்கு கண்டிக்கத்தக்கது பள்ளிவாசலில் வியாபாரம் செய்வது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வினுடைய இறை இல்லங்கள் என்பது மறுமைக்கான வியாபாரம் நடக்கக்கூடிய இடம், மறுமைக்கான நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல பொருட்களை வியாபாரம் செஞ்சு பள்ளியினுடைய கண்ணியத்தை கெடுத்து விடக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறான். அத்தா இப்னு யசார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பள்ளியில் யாராவது ஏதாவது பொருட்களை கையில் வச்சு நின்னாங்க அப்படின்னு சொன்னால் போய் கேட்பாங்களாம், என்னப்பா கையில் என்ன வச்சுருக்க, என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்பாங்களாம். இந்த மாதிரி இந்த பொருளை விற்கலான்னு வந்திருக்க, மக்கள்லாம் இங்கே கூடுவாங்க, நாலு பேர் வருவாங்க, சரி இந்த பொருளை யாராவது வாங்கிட்டு போக மாட்டாங்களா அப்படிங்கிற எண்ணத்தில் வந்திருக்கிறேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, அலைக்க பி சூக்கி துன்யா வைன்னமஹாதா சூக்குல் ஆகிரா, உலகத்தினுடைய கடை வீதிக்கு நீ போ, இது வந்து மறுமையினுடைய கடை வீதி. பள்ளிவாசல் அப்படிங்கிறது மறுமைக்கான நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய கடை வீதி, இங்கே வந்து நீ பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு அத்தா இப்னு யசார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம். இதுவும் ஒரு வியாபாரம் தான், பள்ளியில் நடைபெறக்கூடிய ஒரு வியாபாரம். என்ன வியாபாரம்? நாம் நன்மைகளை செய்கிறோம், நற்காரியங்களை செய்கிறோம், தொழுகை என்ற, குர்ஆன் என்ற, திக்ர் என்ற நல்ல விஷயங்களை அல்லாவிற்காக நாம் கொடுக்கிறோம். அல்லாஹ் அதற்கு பகரமாக நமக்கு நன்மைகளை, கூலிகளை திருப்பி தருகிறான். நாம் ஒன்று கொடுக்குறோம், திருப்பி அல்லாஹ் ஒன்று கொடுக்குறான். இது இந்த வியாபாரம் தான் பள்ளியில் நடக்கணும். அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ ஷ்தரா, அல்லாஹு தாலா மினல் மூமினின், மூமின்களிடமிருந்து வாங்கி கொண்டான், அன்ஃபுசஹும் வஅம்வாலஹும், அவர்களுடைய உயிர்களையும் அவர்களுடைய பொருளாதாரத்தையும் வாங்கி கொண்டான். பி அன்னலஹுமுல் ஜன்னா, வாங்கி கொண்டு அவர்களுக்கு சொர்க்கத்தை தருகிறான். சொர்க்கத்திற்கு பகரமாக அடியார்களுடைய மூமின்களுடைய பொருளாதாரத்தையும் அவர்களுடைய உயிர் சார்ந்த தியாகங்களையும் அல்லாஹ் பெற்றுக்கொள்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்தில் அல்லாஹ் வந்து வியாபாரியாக இருக்கிறான், அடியார்கள் வந்து பொருட்களை வாங்கக்கூடிய கஸ்டமர்களாக இருக்கிறார்கள். நாம் எதை கொடுத்து எதை வாங்குறோம்னா நன்மையான காரியங்களை கொடுத்து அல்லாஹ்விடத்தில் கூலிகளை பெற வேண்டும், அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை பெற வேண்டும். இந்த வியாபாரத்தை தான் இஸ்லாம் ஊக்கப்படுத்துகிறது. இந்த வியாபாரம் பள்ளியில் நடக்கலாம். சுஹைபுர் ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்துக்கு வர்றாங்க. எல்லாரும் முன்னாடியே சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்துட்டாங்க. வந்த பிறகு இவங்க கொஞ்ச நாளைக்கு பிறகு அதற்கான சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்து, சூழல்களை எதிர்பார்த்து அவங்க கிளம்புறாங்க. கிளம்புறதை பார்த்துட்டு மக்காவினுடைய வாசிகள் அப்படியே சூழ்ந்துட்டாங்க. அவங்கள மக்காவாசிகள் சூழ்ந்துட்டாங்க. எங்கே போகிற? மதீனாவுக்கு போக போகிற. எப்படி நீ மதீனாவுக்கு போகலாம்? இந்த ஊருக்கு வரும்போது நீ எப்படி வந்த? ஒன்றுமே இல்லாதவனாக வந்த. இந்த மக்கா தான் உன்னை வளர்த்தது, உனக்கு வளர்ச்சி ஏற்படுத்தியது, உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தந்தது. நீ பொருளாதாரத்தை சம்பாதிச்சனா இந்த மக்கா தான் அதுக்கு காரணம். அந்த மக்காவை நீ உதறி தள்ளிட்டு நீ போயிருவியா? உங்களை விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி சூழ்ந்து நிற்கிறாங்க மக்காவாசிகள். இல்லை, நான் போய் தான் ஆகணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உத்தரவிட்டு விட்டார்கள், இங்கே யாரும் இருக்கக்கூடாது, மதீனாவுக்கு வந்துடணும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இருக்க மாட்டேன், போகணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இல்லை, விட மாட்டோம், நான் கண்டிப்பாக போயே ஆகணும்.
அப்படிங்கும் பொழுது விடமாட்டேன்னு சொன்ன உடனே சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னார்கள், நான் சம்பாதிச்ச இங்கே தான் சம்பாதித்தேன், இந்த மக்கா தான் என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம்னு சொல்லி அதை நான் அந்த காரணம் வச்சு தானே என்னை விட மாட்டேங்கிறீங்க. இந்த மக்கா என்ன எனக்கு எந்த பொருளாதாரத்தை கொடுத்ததோ, எந்த செல்வங்களை எனக்கு அளித்ததோ, அந்த செல்வங்களெல்லாம் இந்த இடத்துல நான் வச்சுருக்கிறேன், அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கங்க. அதை எடுத்துட்டு என்ன விட்டுருங்க. நீங்கள் விடுறீங்க அப்படின்னு சொன்னால் நான் வச்சுருக்கக்கூடிய அந்த செல்வதன் செல்வங்களை, காசு பணங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்தை அவர்கள் தன் அடையாளத்தை பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு விட்டுட்டாங்க. சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சம்பாதித்த அத்தனை காசு பணங்களையும் ஹிஜரத் என்ற ஒரே ஒரு விஷயத்திற்காக அத்தனையும் தியாகம் செஞ்சுட்டு நேரா மதீனாவுக்கு வந்தாங்க. இந்த செய்தி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானாருக்கு சொல்லிட்டான். சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹிஜ்ரத்துக்கு வர்றதுக்காக எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே சுஹைபு ரூமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானாரை சந்திப்பதற்கு முன்னோக்கி வருகிறார்கள். வரும்பொழுதே சொன்னாங்க, ரபிஹல் பைஉ யா அபா யஹ்யா, அபூ யஹ்யாவே, நீ செய்த வியாபாரம் லாபமாகிவிட்டது, நீ செய்த வியாபாரத்தில் நல்ல லாபத்தை கொடுத்துட்டான். இதை வியாபாரம் என்று சொல்கிறார்கள். என்ன வியாபாரம் செஞ்சாங்க? அவர்கள் காசு பணங்களை எல்லாம் அல்லாவிற்காக தியாகம் செய்தார்கள், அல்லாஹ்விடத்தில் கொடுத்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நன்மை என்ற நற்கூலி என்ற அந்த பொருட்களை அல்லாஹ் அவர்களுக்கு திருப்பி தந்து விட்டான். அல்லாஹ்விடத்தில் வியாபாரம் செய்ய வேண்டும், நன்மைகளை கொடுத்து நல்ல காரியங்களை கொடுத்து கூலிகளை பெறக்கூடிய இந்த வியாபாரம் அது பள்ளியில் நடைபெறலாம். சாதாரணமாக உலகத்தில் நடைபெறக்கூடிய வியாபாரம் என்பது அது பள்ளிக்கு அது உகந்ததல்ல, செய்யவே கூடாது அப்படிங்கிறத நாம் விளங்கிக்கணும். நமக்கு ஒரு இது ஒரு சின்ன ஒரு கேள்வி வரலாம். வியாபாரம் அப்படிங்கிறது இஸ்லாம் அனுமதித்த ஒன்று தானே? இஸ்லாம் வந்து அதை கடமை என்றே சொல்லுகிறது. தலபு கஸ்பில் ஹலால், ஹலாலான சம்பாத்தியத்தை தேடுவது ஃபரீதத்தும் பஅதல் ஃபரீதா, கடமைக்கு பின்னால் இன்னொரு கடமை. தொழுகை ஒரு கடமை அப்படின்னா அதற்கு பிறகு கடமை என்னன்னா சம்பாதிக்கிறது. அப்போ தொழுகைக்கு ஈடான ஒரு கடமை என்று இஸ்லாம் சம்பாதிக்கிறதை, உழைப்பதை, ஹலாலான சம்பாத்தியத்தை சொல்லுகிறது. அப்போ அதுவும் ஒரு கடமை தான், அதுவும் நன்மையான விஷயம்தான், பரக்கத்தை தரக்கூடிய விஷயம்தான். அப்படிங்கும் பொழுது நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய இந்த இடத்துல ஏன் நாம் வந்து அந்த விஷயத்தை செய்யக்கூடாது, அதுவும் நன்மையான விஷயம் தானே அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி எழலாம். ஏன் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது? அது அல்லாஹ் அங்கீகரித்த ஒன்றாக இருந்தாலும், பரக்கத்தை தரக்கூடிய ஒன்றாக இருந்தாலும், அது கடமை என்று சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும், வியாபாரத்தை பள்ளியில் ஏன் இஸ்லாம் தடை செய்யுது அப்படின்னா, வியாபாரம்னு வந்துட்டாவே சம்மந்தமில்லாத பேச்சுக்கள் வந்துடும், சண்டை சச்சரவுகள் வந்துடும், குழப்பங்கள் வந்துடும், பொய் சொல்ல வேண்டிய விஷயங்கள் வந்துடும், வீண் தர்க்கங்கள் வந்துடும். இவர் ஏதாவது பொருள் சரியில்லைன்னு சொல்லுவார், அவர் அப்படித்தான் சொல்லுவார். இப்படி சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் வியாபாரம் நடைக்கும் நடைபெறக்கூடிய இடத்துல இருக்குது.
அந்த விஷயங்கள் பள்ளியில் நடந்துச்சு அப்படின்னா அது பள்ளியினுடைய கண்ணியத்தை கெடுத்துரும் என்ற காரணத்தினால்தான் இஸ்லாம் பள்ளிக்குள் வைத்து வியாபாரம் செய்வதை, பொருட்களை வாங்குவதை, விற்பதை இஸ்லாம் நமக்கு தடை செய்திருக்கிறது. அதனால் பள்ளியினுடைய கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் பள்ளியினுடைய கண்ணியத்திற்கு மாற்றமான எந்த விஷயங்களும் நடைபெற்று விடக்கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய இறை இல்லத்தை கண்ணியப்படுத்தக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.